ஹாய், வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா? சினிமா வியாபாரத்துல நான் தான் நம்பர் ஒன்னு, நான் தான் நம்பர் ஒன்னு அப்படின்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதாவது வந்து ரஜினிகாந்த் அவர்களும் விஜய் அவர்களும். ஆக்சுவலி அவங்க சண்டை போடல, அவங்க ரசிகர்கள் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் ஓரமா போய் விளையாடுங்கடா அப்படின்னு சொல்ற மாதிரி கமல் சாரோட படம் விஜய் ரஜினி படத்தை விட அதிகமா வியாபாரம் இருக்குது ஓடிடி தளத்துல. ரஜினிகாந்த் அவர்களோட coolie திரைப்படம் லோகேஷ் கனகராஜுக்கு ஒரு ஏற்கனவே ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கு. அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ட்ரெண்டிங்ல இருக்க ஒரு டைரக்டர். அவரோட coolie திரைப்படம் 120 கோடிக்கு அமேசான் ஓடிடினால வாங்கப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்தது விஜய் அவர்களோட கடைசி படம் அப்படின்னு சொல்லப்படுகிற படம். எப்படி 2026 தேர்தலுக்கு அப்புறம் மறுபடியும் அவர் சினிமாவுக்கு தான் வருவாரு. இருந்தாலும் கடைசி படம்னு இப்ப சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த படமான ஜனநாயகன் அப்படின்ற படம் டைரக்டர் ஹெச் வினோத் இயக்கத்துல வருது. அந்த படம் 121 கோடிக்கு அதே அமேசான் நிறுவனத்தால வாங்கப்படுது. Thug Life Kamal Haasan அவர்களோட நடிப்புல இயக்குனர் மணிரத்னம் அவர்கள், த லெஜெண்டரி டைரக்டர் மணிரத்னம் சாரோட டைரக்ஷன்ல வர்ற Thug Life திரைப்படம். இந்த படத்துல சிம்பு அவர்களும் நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட ஓடிடியோட ரிலீஸு நெட்ஃபிளிக்ஸால 149 கோடி, கிட்டத்தட்ட வந்து 150 கோடி நெருக்கி வியாபாரமாயிருக்குது அப்படின்ற தகவல் வந்திருக்குது. ஆனா என்னமோ Kamal Haasan அவர்கள் வந்து சினிமாவில வந்துட்டு அவர் மார்க்கெட்டு போய் அரசியலுக்கு வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க விக்ரம் படம் ரிலீஸுக்கு முன்னாடி. அந்த மாதிரி பேசினவங்க வாயை ஆன்னு வாயை பொளந்து பாக்குற அளவுக்கு விக்ரம் படம் வந்து வேற லெவலில் ஓடிடுச்சு. உங்களுக்கு இன்னும் ஒரு தகவல் சொல்றேன். 600 கோடி கலெக்ஷன் ஆயிடுச்சு, 500 கோடி கலெக்ஷன் ஆயிடுச்சு, முதல் நாள் இவ்வளவு வசூல் ஆயிடுச்சு, முதல் நாளே 100 கோடி தாண்டிடுச்சு, இப்பெல்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா? இதெல்லாம் நீங்க நம்புறீங்களா? ஏன்னா உண்மையிலேயே அவ்வளவு கோடி கலெக்ட் ஆயிருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அது எப்படிப்பா ப்ரொடியூசரே சொல்றாரு, அப்புறம் அவர் வந்து சும்மா காட்சிக்கும் சொல்லிவிட்டு ஒரு டாக்ஸ் கட்டணும்ல அப்படின்னு நீங்க சொல்லலாம். டாக்ஸ் வந்து அவங்க இந்த இதை வச்சுட்டுலாம் அவங்க டாக்ஸ் கட்ட போறது இல்ல, அதுக்கு தனியா பேப்பர் வச்சிருப்பாங்க அவங்க டாக்ஸ் கட்டுறதுக்கு. இதுல டிஸ்ட்ரிபியூட்டருக்கு இவ்வளவு போச்சு, எனக்கு இவ்வளவு ஷேர் வந்துச்சு, இந்த ஷேர்ல இவ்வளவு சம்பாரிச்சிருக்கேன், இதுக்கு டாக்ஸ்ன்னு சொல்லி அந்த பேப்பர் தனி. நீங்க இந்த 100 கோடி ஃபர்ஸ்ட் டே 100 கோடி கலெக்ஷன் 300 கோடி தாண்டிடுச்சு, 400 கோடி தாண்டிடுச்சு, 600 கோடி தாண்டிடுச்சுன்னு ஒரு அந்த போஸ்டர்ஸை வச்செல்லாம் அவங்க டாக்ஸ் கட்ட மாட்டாங்க. அது ஆதாரமா எடுத்துக்கொள்ளப்படாது. அதாவது இவங்களால வந்து இந்த மாதிரி பீலா விட்டாதான் ஒரு 600 கோடி தாண்டிடுச்சு, 700 கோடி தாண்டிடுச்சுன்னு ஒரு பீலா விட்டாதான் ஏதாவது ஒரு 300 கோடியாவது தாண்டுற அளவுக்கு அவங்க படம் ஓடும். ஏன்னா படத்துல கண்டென்ட் இல்லை இல்லையா, அவங்களுக்கு வந்து என்ன அந்த பிராண்டை வச்சு சூப்பர் ஸ்டார் அப்படின்ற பிராண்டை வச்சுக்கிட்டோ, இல்லை இளைய Thalapathy Vijay அவர்களோட பிராண்டை வச்சுக்கிட்டோ அவங்க டாப் ஹீரோவாக இருக்காங்க, அவங்க எப்படி படம் எடுத்தாலும் வந்து பார்த்துருவாங்க அப்படின்னு தான். இந்த ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன்ன்றது எனக்கு என்னன்னா, ஏன்னா எல்லாரும் முத நாளே வந்து படம் பார்த்துடணுமா, அது என்ன ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷனை பெருசா பேசுறாங்கன்னு எனக்கு தெரியல. அதாவது வந்து ஒரு 2010க்கு முன்னாடி வர இந்த கலெக்ஷன்ஸை பத்திலாம் பெருசா பேச மாட்டாங்க. வேணும்னா படம் 50 நாள் ஓடிருச்சு, 100 நாள் ஓடிருச்சு, 175 நாள் ஓடிருச்சு, சில்வர் ஜூப்ளி ஒரு வருஷம் ஓடிருச்சு அப்படின்றத பத்தி தான் பேசுவாங்க.
ஏன்னா அப்போ வந்து டிக்கெட் ரேட்ஸ் எல்லாம் கம்மி இல்லையா, அதனால வந்து இந்த மாதிரி 100 கோடி 200 கோடின்ற கிராஸ் பண்ற அளவுக்கு அப்போ வரல. இப்ப டிக்கெட் ரேட் அதிகமாயிருச்சு, விலைவாசி கூடி போச்சு. இந்த விஜய் ஃபேன்ஸ் என்ன சொல்லிப்பாங்கன்னா, அதாவது வந்து 100 கோடி கிளப்ல அதிக படம் நடிச்ச தமிழ் ஹீரோ வந்து விஜயா, அதனால அவர் நம்பர் 1 சொல்லிட முடியுமா? ஏன் அப்ப அந்த காலத்துல நடிச்சுக்கிட்டு இருக்க கமல் ரஜினி எல்லாம் படமே ஓடாமலா போச்சு. அவங்க அந்த காலத்துல நடிக்கும் போது அவங்க 10 பைசாக்கள் டிக்கெட் வித்துருக்கு அவங்க காலத்துல. அதாவது இந்தியாவில பாலிவுட்லயே வந்து முதல் 10 கோடி கலெக்ஷன் பண்ண படம் வந்துட்டு ஏக் துஜே கேலியேன்னு ஒரு தகவல் இருக்கு, Kamal Haasan அவர்கள் ஏக் துஜே கேலியேன்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் ஒரு பெருமையா அப்படின்றது எனக்கு ஆச்சரியமா இருக்குது. இன்னொரு 5 வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா டிக்கெட் ரேட் இன்னமும் கூடும், விலைவாசி இன்னமும் கூடும். ஸோ அசால்ட்டா எல்லா படங்களுமே 200 கோடியை தாண்டும், 300 கோடியை தாண்டும், 400 கோடியை எல்லாமே தாண்டும். ஸோ அது ஒரு பெரிய விஷயமா? Kamal Haasan அவர்கள் தான் சொல்லுவாரு, படத்தோட கலெக்ஷனை எதுக்குடா பாக்குறீங்க, அது ப்ரொடியூசரோட வேலை, அவரோட பாடு அது, புரியுதுங்களா? நம்ம படம் கண்டென்ட் நல்லா இருக்கா, படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்றதை மட்டும் நம்ம அதோட நிப்பாட்டிக்கணும். படம் நல்லா இருந்தா ரசிக்கணும், இல்லைன்னா விட்டுறணும். இப்படி இருந்தாதான் சினிமா வந்து நல்ல சினிமாவா வரும். சும்மா கலெக்ஷன் தான் பெருசு அப்படின்னு சொல்லி கலெக்ஷனை பத்தியே பேசிக்கிட்டு இருந்தோம்னா நல்ல சினிமாவே வராது, நம்மளை ஏமாத்துற சினிமா தான் வரும். என்ன குப்பையை எடுத்து என்ன கிண்டி கொடுத்தாலும் இவங்க தின்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்களை ஏமாத்துறதுக்காக முதல் நாள் முதல் வசூல் இவ்வளவு வந்தா போதும் அப்படின்னு சொல்லி ஒரு ஏமாத்தி வித்துடுறாங்க. அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு ரீசெண்டா இந்த பெரிய பெரிய ஸ்டார்களுக்கு. இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்றேன், அதாவது இந்த லியோ 600 கோடியை தாண்டி வச்சு, ஜெயிலர் 600 கோடியை தாண்டி வச்சு அப்படின்றதெல்லாம் வந்து நல்லா வந்து கிளறி பார்க்கும்போது அதெல்லாம் பீலான்றது பச்சையா தெரியுது. என்ன அப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, திண்டுக்கல் சினிமாஸ் அவங்க ட்விட்டர் பக்கத்துல, அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல அவங்க வந்து ஒரு தகவல் வெளியிடுறாங்க. லியோ படத்தோட வசூலை பத்தி விட்டுருக்காங்க, இவ்வளவு பெருசா வசூலாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து ஒரு விஜய் ஃபேன் வந்து அது கீழே வந்து ஒரு அவங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு ரிப்ளைல போயிட்டு, அவங்க திண்டுக்கல்ல இது வரைக்கும் அதிகமா வசூல் பண்ண படம் எது அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு அவங்க விக்ரம் அப்படின்னு பதில் சொல்றாங்க. இவர் எவ்வளோ அப்படின்னு கேட்கிறாங்க, 2 கோடிக்கு மேல அப்படின்றாங்க. இவர் பேசிக்கிட்டு இருக்கிறது இந்த விஜய் படம் வந்து 1.2 crore தான், அது 2 கோடிக்கு மேல அப்படின்னா அந்த மார்ஜின் பாருங்க எவ்வளவு பெரிய மார்ஜினா இருக்குன்னு. அவங்க மட்டும் கிடையாது, விக்ரம் படம் ரிலீஸ் ஆன வருஷத்துல ஏகப்பட்ட தேட்டரே தங்களோட ட்விட்டர் பக்கத்துல இந்த வருஷத்துல எங்களுக்கு அதிக கலெக்ஷன் ஆன படம் இதுதான், இது வரைக்கும் அதிக ஃபுட்பால் வந்த படம் இதுதான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்த படங்கள் லியோவோ ஜெயிலரோ அதெல்லாம் கூட அது கீழே தான் இருக்குது. ஸோ தேட்டருக்காரங்க சொல்றதெல்லாம் எப்படி இருக்கும்போது கலெக்ஷன் ரிப்போர்ட் மட்டும் எப்படி 600 இல்லை 700 நீங்களா ஏற்றி சொல்ல முடியும்னு எனக்கு தெரியல. ஆனா கமல் சாரோட விக்ரம் படத்தோட கலெக்ஷன் 400 கோடி அப்படின்னு சொல்லிட்டு அது அவர் சொல்லவே கிடையாது, தயாரிப்பு நிறுவனம் அபிஷியலை விடவே கிடையாது. இவனுங்களா ஒண்ணு சொல்லி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கும் அதிகமா இருக்குமோ அப்படின்றதான் என்னோட கணிப்பா இருக்குது. சும்மா கலெக்ஷன் ரிப்போர்ட் கொடுக்கறத வச்சு நம்ம ஏமாறக்கூடாது. நம்மளை வந்து இவங்க ஏமாத்தி நம்மகிட்ட இருந்து காசு போடுங்க பாக்குறாங்க. நீ நல்ல படம் கொடுத்தா நான் பார்த்துட்டு போறேன் அப்படின்னு நம்ம கெத்தா நிக்கணும். நீ 100 கோடி வசூல் பண்ணா என்ன, 200 கோடி வசூல் பண்ணா என்ன, உங்ககிட்ட வந்து கொடுக்க போறாங்க? கிடையவே கிடையாது. ஸோ நல்ல படத்துக்கு என்னைக்குமே ஆதரவு கொடுங்க, நல்ல கலைஞர்களுக்கு ஆதரவு கொடுங்க, திறமைக்கு மதிப்பு கொடுங்க. நன்றி, வணக்கம். விக்ரம் படம் உண்மையிலேயே எவ்வளவு வசூல் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு என்ன ஐடியா இருக்குதா? கமெண்ட்ல போடுங்க.